தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. R I P Indian test cricket team அப்படி தாங்க போடல, அதே சில பேர் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இந்தியன் டீமை வச்சு செய்கிறாங்க ஃபேன்ஸே ஃபேன்ஸே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு காரணகர்த்தா யாருன்னு உங்களுக்கு தெரியும், அது சார்ந்து பேச போகிறோம். அது கூடவே நம்ம ரோகோ வெளியே வந்துட்டாங்க, ஓடிஐக்கு ரெடி ஆயிட்டாங்க. இதை பற்றியும் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தலைவன் மாசா கெத்தா இருக்காப்புல நம்ம பவுமா, நம்ம டெம்பா பவுமா. ஆக்சுவலாக இவருக்கு இப்போ ஃபேன் பேஸ் உலகம் முழுக்க அதிகரிச்சிருக்குங்க. அதுவும் குறிப்பாக இந்தியன் ஃபேன்ஸு இவர் சார்ந்து பரவாயில்லப்பா, தம்மா தோண்ட ஆங்கர் தான் அவ்வளோ பெரிய கப்பலை நிறுத்துதுன்ற மாதிரி சவுத் ஆப்பிரிக்கன் டீமில் இதுக்கு முன்னாடி எந்த கேப்டனும் பண்ண முடியாத விஷயத்தெல்லாம் தலைவன் பண்ணிட்டு இருக்காருன்னு ஃபேன் பேஸ் பயங்கரமாக பில்டப் ஆகிட்டு இருக்கு. குட்டையா இருக்காதுன்னு கிண்டல் பண்ணா ஞாபகம் இருக்கா? அது யார் பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் உடச்சி எறிஞ்சிட்டு என்னை பற்றி நான் பேச வைப்பேன் உங்களை, ஆனால் என்னோட டேலண்ட் வச்சு நான் பேச வைப்பேன்னு காமிச்சிருக்காரு பாருங்க. அதாங்க பவுமா. சைஸ் மேட்டர்ல ராஜா, நீ எந்த அளவுக்கு பண்றியோ திறமைகளை காட்டுறியோ அதுதான் விஷயன்றதை ப்ரூவ் பண்ணியிருக்காப்ல. சும்மா வாங்க, பன்னெண்டு டெஸ்ட் போட்டிகள் இவர் கேப்டனாக இருந்திருக்காரா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு, ஒன்றுத்துல கூட தோக்கலை. ஒரே ஒரு மேட்ச் டிரால முடிஞ்சது அவ்வளோதான். மற்ற பதினொன்னுலையுமே ஜெயிச்சு கொடுத்துருக்காப்புல. இப்போ ஏற்பட்ட கேப்டன் கிடைக்கிறதுலாம் பல பேருக்கும் வரும். நமக்கும் அந்த வாரம் இருந்துச்சு, ஆனால் கையிலேயே இருந்தா அதை நம்ம பெருசாக கண்டுக்க மாட்டோம்ல. அதனால என்னவோ பெரிய பெரிய லெஜெண்டரி பிளேயர்ஸை நம்ம கேப்டன்சிலும் தூக்கிட்டு நமக்கு நம்ம ஆப்பு வச்சுக்கிட்டோம். யாரை சொல்கிறேன் யாரை தூக்கியிருப்பான்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பசங்க கிரியேட் பண்ணதில்லை, ஐசிசி கிரியேட் பண்ணியிருக்க போஸ்டர். அது இவ்வளோ கெத்தா ஒரு போஸ்டர் கிரியேட் பண்ணுன்ற விஷயமே எனக்கு இப்போதாங்க தெரியுது பவுமாவோட இந்த போஸ்டர் பார்க்கும்போது. Gambhir அவர்கள் இப்போ நிறைய பேரோட ஃபோக்கஸில் இவர் தான் இருக்காரா? பல பேரும் வீடியோஸில் தெரிச்சுக்கிட்டு இருக்காங்களா, Gambhir எதுக்கு, Gambhir அதுக்கு, Gambhir எதுக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் Gambhir இந்த ப்ரெஸ் மீட் கொடுத்தார்ல, அது என்ன சொன்னார்னா, ஏங்க மக்கள் தொடர்ந்து மறந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னால் பண்ண பாருங்க, அதை பற்றிலாம் பெருசாக யாரும் பேச மாட்டாங்க. இந்த இங்கிலாந்தை போய் நம்ம ஃபேஸ் பண்ணோம்ல, நம்ம யங் டீமை வச்சு தான் ஃபேஸ் பண்ணோம், நம்ம நல்லா விளையாடாமையா இருந்தோம் அப்படின்றாரு. இதோ இங்கிலாந்து இன்னும் பயங்கர ஃபார்மில் இருக்க மாதிரி இவருடைய பேசியிருக்காரு. சார் அதை விடுங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபியை ஜெயிச்சோம், என் தலைமையில தானே, நான் தானே ஃபுல்லாக பயிற்சி கொடுத்தேன். ஏஷியன் கப்பை வின் பண்ணோம், அப்பயும் நான் தானே பயிற்சியாளராக இருந்தேன், அப்பெல்லாம் எதுவுமே பேசல, இப்போ மட்டும் இப்படி பேசுறீங்க அப்படின்றாரு. யார் சொல்றா? Gambhir. கட்சியில் கம்பீரே புலம்பு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம கிட்ட இப்போ இருக்க டீம் இருக்குல்ல, அது அனுபவம் குறைந்த டீம் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போதைக்கு நம்மளுக்கு தேவை அந்த அனுபவம் குறைந்த டீம் நிறைய கற்றுக்கணும், அதுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும்னு Gambhir சொல்கிறாப்புல. ஸ்பேஸை கொடுங்க, கற்றுக்கணும், அதை கற்றுக்க வைக்கிறோம், இதை சொல்கிறதுக்கு ஒரு ஹெட் கோச்சா? ஓகே ரைட்டு விடுங்க. நிறைய பேரை கம்பீரை டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்களே. இதுக்கு மத்தியில் அரசல் புரசலாக வெளியான தகவல் என்ன தெரியுமா? பிசிசிஐ Gambhir மேலே அதிருப்தியாக இருக்காங்கப்பா, அவரை அந்த பொறுப்புல தூக்கிடுவாங்க பாருங்க, கண்டிப்பாக கம்பீரை கூப்பிட்டு பேசுவாங்க அப்படின்னு பல பேரும் கனவு கோட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று புரிஞ்சுக்கங்க, Gambhir மற்ற அணிகளோட பயிற்சியாளர் மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த போஸ்டிங் வந்தாலும் நினைக்காதீங்க, ஓப்பனாக ஒத்துக்கிட்டாகணும். ஒரு டீமை கோச் பண்ணுறாங்க அப்படின்னா மேக்ஸிமம் கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளாக பார்த்துருப்பீங்களா? Gambhir மாதிரி எத்தனை பேருங்க பண்ணுவாங்க? சும்மா கன்சிடர் பண்ணி பாருங்க. ஏன்னா அவங்க ஒரு ஒரு லெவலை கிராஸ் பண்ணி அந்த கோச்சுன்ற ஹெட் கோச்சுன்ற லெவலுக்கு போகிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமாக கிடச்சிருக்கணும். பட் Gambhir இதோட கம்பேர் பண்ணுறப்ப ஓகே ரைட், அதை விடுங்க. Gambhir அவர்கள் சார்ந்து பொலிட்டிக்கல் பேக்கப் இருக்கா இல்லையா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே ரைட்டு. இப்போ இதெல்லாம் சேர்த்து வச்சு இந்த விஷயத்த சொல்கிறேன். பிசிசிஐ Gambhir கிட்ட பேசுகிற எண்ணத்திலே கிடையாதான். இதான் இப்போ தகவலை உடச்சிருக்க மாதிரி இருக்கு. சோர்ஸ் மூலமான தகவல் என்ன கிடைச்சிருக்குன்னா, கம்பீருக்கு எதிராக எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிறதுக்கு பிசிசிஐ ரெடியாக இல்லைன்றாங்க. அதாவது கம்பீரா மனசு மாறி போதும்பா, அட்லீஸ்ட் இதுலையாச்சும் யாராச்சும் பொறுப்பாளராக போட்டுருங்க, நான் டெஸ்ட்டுக்கு வேணாம் இந்த பக்கம் போகிறேன்ற மாதிரி முடிவு எடுத்தாலும் ஓகே. ஆனால் அதெல்லாம் அவர் எடுப்பாரான்னு தெரில. பிசிசிஐ செலக்டர்ஸ் இருக்காங்களே அவங்க கிட்டேயும் மேனேஜ்மெண்ட் கிட்ட தான் பேச போகிறாங்களா, டீம் மேனேஜ்மெண்ட் கிட்டையும். ஸோ Gambhir கிட்ட பேசணும்னு கூட பிசிசிஐ நினைக்கலையாங்க. அதில் அவங்க தெளிவாக இருக்காங்களா. இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், ஏதோ கம்பீருக்கு சில மாதங்கள்லயே இந்த ஹெட் கோச் போஸ்ட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி பல பேர் பேசிட்டு இருக்கீங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் அவர் ஹெட் கோச்சாக இருக்கலாம். சரி ப்ரோ, ஏதோ ரெண்டு மூணு சீரீஸ்ல நம்ம கோட்டை விட்டோம், ஒயிட் வாஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க, இதுக்காக கம்பீரே வேணாமான்னு கேட்டிங்கன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னு புரிஞ்சுங்க. இப்போ இந்தியா இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் ஏழு போட்டிகளையாச்சும் ஜெயிக்கணும். டெஸ்ட் போட்டிகளில் எத்தனை இருக்கு? ஒன்பதாக இருக்கு. அதில் ஏழுத்துலேயே ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் டபிள்யூடிசி ஃபைனல் குவாலிஃபிகேஷன் இருக்குல்ல, அதுக்கு நம்ம போகவே முடியும். இப்போ புரியுதா நாம எந்த நிலைமையில இருக்கோம்னு சொல்லிட்டு? இல்லைனா தூரம் வந்து கை மட்டும் தான் தட்டிக்கிட்டு இருக்கணும். வேற ரெண்டு நாடுகளோட அணிகள் விளையாட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டா ரெண்டு டெஸ்ட் போட்டிகள் இருக்கு, நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா ரெண்டு டெஸ்ட் போட்டிகள். நியூசிலாந்து ஏற்கனவே ஒயிட் வாஷ் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? இது பத்தாதுன்னு ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டா அஞ்சு டெஸ்ட் போட்டிகள். ஸோ ஒட்டுமொத்தமாக எத்தனை? ஒன்பது போட்டிகளா? இதில் குறைஞ்சது ஏழுலாச்சும் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கல டபிள்யூடிசி சார்ந்த கனவு இருக்குல்ல, அதை நம்ம கை விட்டு ஐபிஎல் பார்த்து கைத்தட்டு இருக்க வேண்டியதா கட்சி வரைக்கும். இந்தியன் டீமுக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? டெஸ்டாருங்களே ரெண்டே ரெண்டு பர்ஃபார்மர்ஸ் தான் இப்போதைக்கு டாப்பு. அவங்களோட நம்பர்ஸே குறைவு தான், ஆனால் அவங்க தான் இப்போ டாப்பு. அப்போ மற்றவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் வாஷிங்டன் சுந்தர், இப்போதைக்கு லீடிங் ரன் கெட்டர் ஃபார் இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடைசி டோர்னமெண்ட் பேஸ் பண்ணி இவர் தான். இன்னொரு பக்கம் ஜட்டு, லீடிங் விக்கெட் டேக்கருங்க இப்போதைக்கு இந்தியாவுக்கு. அதுவும் இல்லாமல் வித் பேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐந்து ரன்ஸுக்கு மேலே குவிச்சிருக்காப்புல. இந்த ரெண்டு பேர் இப்போதைக்கு டாப்பு. அப்போ இந்தியா ஒரு டாப் ஆர்டர் பேட்டர்ஸ்னு எவ்வளோ பேர் இருக்காங்க, பவுலர்ஸில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க சார்ந்த லிஸ்ட்லேயே வரல பார்த்தீங்களா பேர். எனக்கு இன்னொரு மன வேதனையாக இருக்குது, அதையும் நான் கொட்டிடுறேன். ஒர்க் லோடு ஒர்க் லோடுன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் பும்ரா ஓரம் கட்டி வைக்கிறதுல குறியா இருக்காங்க. மிச்சல் ஸ்டார்க்கு இல்லாத ஒர்க் லோடா? அவர் எப்படிங்க எல்லா மேட்சும் களமிறக்கி விட்றாங்க, கன்வெர்ட் பண்ணுறாரு அந்த அளவுக்கு. ஒருத்தரை ஆட வச்சுட்டே இருக்கணும், அதை விட்டு இன்ஜுரி கன்சர்னை ஒதுக்கி வச்சுட்டே இருக்கீங்கனாக்கா அப்புறம் உள்ள எடுத்துக்கிட்டு இருக்கணும். பும்ரா நம்ம நேஷனல் அசட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக ஒர்க் லோடுன்ற பேரில் அடிக்கடி ஒதுக்கி வைக்கிறதுலாம் எனக்கு சரியா படலை.
சரி விடுங்க, அந்த வயிற்றுச்சல கொட்டி முடிச்சிட்டோமா, அடுத்து இந்த பக்கம் வருவோம். நம்ம சஞ்சு சாம்சன் இருக்கார்ல, சிஎஸ்கேவோட ஸ்டார் பிளேயராக இதுக்கப்புறம் சோபிக்க போகிற ஒருத்தர். அவர் இந்த சையது முஷ்டாக் அலி டிராஃபியில் ஹாஃப் செஞ்சுரியை பதிவு பண்ணியிருக்காருங்க. இது நமக்கு நல்ல செய்தி. ஏற்கனவே உர்வில் பட்டேல் விஸ்வரூப ஆட்டத்தை வெளிப்படுத்தி சதத்தை அடிச்சு பொழந்துட்டு இருக்காரா, இன்னொரு பக்கம் சஞ்சு வேற. இது இல்லாமல் நம்ம ருத்ராஜ் அவர் சார்ந்த ஒரு காட்சியை காட்ட விரும்புகிற பார்த்துருங்க. ராஞ்சிக்கு போயிருக்காப்புல. என்ன எம்எஸ் தோனியை மீட் பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா அதுவும் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் எம்எஸ் தோனி அங்கே இருக்கிற பட்சத்தில் ஓடிஐ ஸ்குவாட்ல இவரும் இருக்காருங்க. சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டான ஓடிஐ ஸ்குவாட் இருக்குல்ல, அதில் ருத்ராஜா இருக்காப்புல. ஒரு வழியாக செலக்டர்ஸ் கண்ணில் பட்டு உள்ள எடுத்து போட்டிருக்காங்க அவரை. ஸோ அந்த டோர்னமெண்ட்டை முன்னிட்டு தான் இவர் சையது முஷ்டாக் அலி டிராஃபியை முடிச்ச கையோட அப்படியே அங்கே போயிருக்காரு. ஒரு டோர்னமெண்ட்டோட பாதியில நீங்கள் கிளம்பி போகிறது, அவ்வளோ தூரம் நீங்கள் அதுக்காக போய் நிற்கிறது ரைட்டு. Gambhir முடிவு எடுக்கணுமே, யார் யார் ஆடணும்னு சொல்லிட்டு என்ன ஆகப்போதோ பார்ப்போம். வர்ற Sunday India versus South Africa first O D I match இருக்குல்ல, நடக்க போகுது. நம்ம ரோகோவை பார்க்க போகிறோம் ரொம்ப நாள் கழிச்சு, ரோஹித் சர்மா Virat கோலியவும். ராஞ்சியில் நடக்க போகிற மேட்சுங்க இது, அதுதான் இங்கே ஹைலைட்டு. ஸோ கோலியும் ரோஹித்தும் ரெண்டு பேரும் ராஞ்சியை ரீச் பண்ணிட்டாங்க. அந்த காட்சி தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எம்எஸ்டியை மீட் பண்ணா அந்த ட்ரையோ வேற லெவலில் இருக்காது. இந்த ராஞ்சி ஸ்டேடியம் பொறுத்த வரைக்கும் எம்எஸ் தோனி ஸ்டாண்ட் அங்கே இருக்கு, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கிரவுண்டில் தான் ரோஹித் ஆட போறாரு, Virat ஆட போறாரு, கம்பீரம் களத்தில் இருப்பாரு. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவர் முகத்துல சிரிப்பு இருக்கணும்னா இந்தியன் டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். பந்து இங்கே விடுறப்ப தோனி பேரை பார்க்குறப்ப அவருக்கு என்ன தோணுமோ. ஓகே, இது தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் புரியும். ரைட்டு, நம்ம மிச்சல் ஸ்டார்க்கு வருவோம். தலைவன் உலகத்தில் எவ்வளோ பெரிய பவுலர் நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். எனக்கு பிடிச்ச பவுலர்ஸில் டாப் பிளேஸை தலைவனுக்கு கொடுத்துருங்க. என்ன ஸ்பெல்லு, எங்கே வேணாலும் இறக்கி விடுங்க இவரை. அவரோட ஸ்பெல்லில் யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அப்பேற்பட்ட பவுலர். அப்பேற்பட்டவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க, ஐயா நீங்கள் ஃபேஸ் பண்ணதுலேயே சிறந்த பேட்டர்னா யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சொன்னது என்ன தெரியுமா பதில்? Virat கோலி. அவர் தாங்க நம்பர் ஒன்று. அவர் ஆடுற விதம் இருக்குல்ல, அது அப்படி இருக்கும். அவர் ஒன்ஸ் அந்த ஆதிக்கத்தை செலுத்த ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப கஷ்டம். அதுவும் நான் ஆர்சிபியில் விளையாடிட்டு இருந்தல, அப்போ Virat கோலினா யார், அவரோட திறமை என்னன்றதை கிட்ட இருந்து பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. எனக்கு தெரிஞ்ச நம்பர் ஒன் அவர் தாங்க அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருக்காருங்க. ஆஸ்திரேலியன் பிளேயர் பேர் இவர் அடுத்து தான் சொல்றாப்ல. அதுக்கப்புறம் தான் ஏபிடி பேரை சொன்னாப்ல, ஸ்மித் அப்புறம் ஏபிடி பேர். எல்லாருக்கும் மேலே அவர் நம்பர் ஒன்னு பிளேஸை கொடுத்தது நம்ம Virat டுக்கு தான். ஆனால் அவரை நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம் இங்க பார்க்க முடியுதா? ஓகே, இந்த cricket updates க்கு மத்தியில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி வாழ்த்துக்களை உங்கள் மூலமாக பெற்று கொடுத்துட்றேன். நம்ம சின்ன தலை இருக்கார்ல, மிஸ்டர் ஐபிஎல், நம்ம சுரேஷ் ரெய்னா, அவருக்கு இன்னைக்கு பிறந்தநாள். அவருக்கான பிறந்தநாள் வாழ்த்துக்களை எல்லாரும் தாராளமாக பதிவு பண்ணலாம் நினைக்கிறேன். அப்படின்னாப்பா சின்ன தலை பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, ஐபிஎல்ல விடுங்க, இன்டர்நேஷ்னலுக்கு வாங்க. இது வரைக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில் எந்த இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் சதம் அடிச்சிருக்காரு?
அவரா இருக்குமோ இவரா இருக்குமோ ரொம்ப யோசிக்காதீங்க. ஒரே ஒரு இந்தியன் தான் இது வரைக்கும் சதம் அடிச்சிருக்காரு டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்பில். அவர் சுரேஷ் ரெய்னா மட்டும்தான். எப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் அடிச்சாப்ல நூற்றி ஒரு ரன்னு சவுத் ஆஃப்ரிக்கா அகேன்ஸ்டா. அச்ச டீம் பாருங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த சாதனை யாரால முறியடிக்க முடியலங்க. அப்போ சின்ன தலையை நாம இன்னும் பாராட்டலால வாழ்த்தலால ரைட்டு. இந்த ஒன் அண்ட் ஒன்லி சின்ன தலைன்னு சொல்றதுக்கு காரணம் இவ்வளோ இருக்கு. World Cup winner, Champions Trophy winner, I P L winner, Champions League T twenty அதோட வின்னர், அப்புறம் வேர்ல்ட் கப் குவார்டர் ஃபைனல் அவர் அடிச்ச அடி முப்பத்தி நாலு not out, World Cup semi final அவர் அடிச்ச அடி முப்பத்தாறு not out, அப்புறம் ஐபிஎல் ஃபைனலில் ஆட்டநாயகன் விருதை வென்றவர், ஃபைனல்ஸில் விருது ஆட்டநாயகன் விருது. இது இல்லாமல் சாம்பியன்ஸ் லீக் டி டுவெண்ட்டி ஃபைனலில் ஹண்ட்ரடு. எத்தனை பேர் இதை பண்ண முடியும்? அந்த ஒரு வார்த்தையோடு சேர்த்து இன்னொரு வார்த்தையை பதிவு பண்ணுறேங்க. நம்ம சீக்கா இருக்கார்ல, அவரோட மகன் Anirudha அவர்கள். இந்த Anirudha ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் Samyuktha இருக்காங்களே இவங்களுக்கும் திருமணம் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. அரசல் புரசலாக சமீபத்தில் பல பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ திருமணமே நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்க வாழ்க்கை இன்னும் சூப்பராக செழிக்கணுன்றது சார்ந்து எல்லாரும் வாழ்த்துக்களை பதிவு பண்ணுவோம். இந்த க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களே, அவங்கள மட்டும் வச்சு வீட்டில் சின்னதாக இந்த மேரேஜை முடிச்சிட்டாங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே காமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நம்ம ரோகோ டெஸ்ட் போட்டிகள் தொடர்ந்து ஆட முடியாத சூழலையா இருக்காங்க. அவங்க ஃபிட்னஸை பார்க்குறப்ப உங்களுக்கு தோணுது நம்ம ரோஹித் சர்மா Virat கோலியும் அவங்க ஆடாம போனதுக்கு அவங்க காரணமா வேற யார் காரணம்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.